எல்லா பெண்களுமே வீட்டை விட்டு வெளியில பொதுவெளிக்கு வந்து நம்மளாலையும் எல்லாமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட எடுத்த முன்னெடுப்பு தான் இந்த பொதுவெளியெங்கும் பெண்கள். கோவையில முதன் முறையா இந்த பொதுவெளியெங்கும் பெண்கள் நிகழ்வுல நாங்க எல்லாருமே ஒரு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரு 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல இருந்து வந்து கலந்துருக்கோம். இந்த மாதிரி கோவையில அடுத்த வருடம் 1000க்குட்பட்ட பெண்கள் மேற்பட்ட பெண்களை வச்சு பொதுவெளியெங்கும் பெண்கள் நடத்தணும் அப்படிங்கிறது எங்களோட மிகப்பெரிய எண்ணம். பெண்ணால முடியாதது எதுவுமே இல்லை, பெண் நினைச்சா சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை. அப்படி ஒரு முன்னெடுப்பு தான் இந்த முன்னெடுப்பு. மாறும், நிறைய மாறணும், சமூகத்துல எங்களால நிறைய மாற்றங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்புனால 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு வரோம். அந்த 1 கோடி கையெழுத்து இயக்கத்துல வந்து போதைப் பொருளுக்கு எதிர்ப்பான 1 கோடி கையெழுத்து இயக்கம் நடந்துட்டு வருது. அதுக்கு உங்களோட ஆதரவு எல்லாத்தையுமே கொடுத்து எங்களுக்கும் முன்மாதிரியா இருந்து நீங்க எல்லாருமே செயல்படணும் அப்படிங்கிறது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.